ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் பார்க்க போகிறது Valaipoo vadai இல்லை பக்கோடா பஜ்ஜி செஞ்சு நம்ம mor kulambu செய்ய போகிறோம். mor kulambu கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். பாருங்கள் இது எப்படி செய்யலான்ட்டு. இது வாழைப்பூ இந்த மாதிரி நரம்பு அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிற மூடி அதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அறுத்து உப்பு மஞ்சளில் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டு ஒரு வட்டம் நம்ம விசில் அடிக்கிறதுக்காக குக்கரில் போட போகிறோம். பார்ப்போம். இதுக்கு வேணுன்ற ஜாமான் நம்ம பஜ்ஜி செய்கிறதுக்காக வேண்டி கடலை மாவு, கொஞ்சோண்டு தனியா பவுடரு, மஞ்சள் பவுடரு, சீரக பவுடரு, சில்லி பவுடரு, உப்பு, கரம் மசாலா. இது மோர் குழம்புக்கானது. சில்லி பவுடரு, உப்பு, கரம் மசாலா, சீரக பவுடரு, இது கடலை மாவு 1.5 டீஸ்பூனு, மஞ்சள் பவுடரு, சீரக பவுடரு, கரம் மசாலா. இது பஜ்ஜி மாவு. பஜ்ஜிக்கு அரிசி மாவு 2 பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூனு எடுத்திருக்கேன். இது பூண்டு இஞ்சி ஒன்று குழம்புக்கு, ஒன்று பஜ்ஜிக்கு. இது குழம்புக்கு வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு தக்காளி. இது பஜ்ஜிக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி ரெண்டுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம். பொரிக்கிறதுக்கு எண்ணெய். இப்போ நம்ம போகலாம். இது மோர், மோர் வந்து மோர் குழம்புக்காக வேண்டி. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வைப்போம். அடுப்பு பற்ற வச்சு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு இந்த வெட்டி வச்ச வாழைப்பூவெல்லாம் இதில் போட்டுருவோம். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா உப்பு போட்டிருக்குதுல, உப்பு போட்டு நல்லா 2 விசில் 3 விசில் அடிக்க வைப்போம். குக்கர் லாக் பண்ணிடுவோம். விசில் அடிக்கட்டும், காத்திருப்போம். 2 விசில் ஆயிடுச்சு.
3 விசில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கேஸு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இருப்போம். இப்போ கேஸ் ரிலீஸ் ஆகிடுச்சு, திறந்துடுவோம். இதை இப்போ இந்த மாதிரி வெந்ததை நம்ம வடிகட்டுவோம். இந்த மாதிரி சலடையில் ஊற்றி வடிகட்டுவோம். பாருங்கள், இப்போ இதை நல்லா வடிகட்டியாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம பஜ்ஜிக்கு இல்லை வடைக்கு தயார் பண்ணுவோம். இப்போ இது வாழைப்பூவெல்லாம் அவிச்சு வடிகட்டின்னு ஆற வச்ச பூவை இங்கே போட்டுக்கிடுவோம். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், மல்லித்தழை, கடலை மாவு, மஞ்சள், மல்லித்தூள், சீரா powder, garam masala, red chilli powder, உப்பு. இது கூட அரிசி மாவு 2 ஸ்பூனு போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இது பிசைஞ்சிக்கணும் கொஞ்சம் நல்லா. இதில் உப்பு போட்டிருக்கிறதுனால இதுலேருந்து இதுலேயே தண்ணி வரும். தண்ணி வேணும்னாலும் கொஞ்சோல சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிட்டு வடைகளை தட்டி வச்சுக்கிறணும். அப்பப்போ தட்டி போடாமல் தட்டி வச்சுக்கணும். இப்போ வடையை தட்டி வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி தட்டலாம், அல்லது இந்த மாதிரியும் உருண்டையாகவும் போடலாம். இப்படி உருண்டையாகவும் போடலாம், நம்ம இஷ்டம். இப்போ நம்ம இதை பொரிக்க போகிறோம்.
அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றுவோம். ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது, அப்படிதான் இவ்வளோதான், குறையாதான் எண்ணெய் ஊற்றணும். 4 நாளாக போட்டு பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம போட்டு வறுத்து எடுப்போம். கிண்டி விடுவோம், லேசாக தட்டி விடுவோம். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக வந்துடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிடுவோம். தீயை குறைச்சிருவோம். பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ பிளேட்டில் எடுத்துருவோம். மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி இந்த மாதிரி vadai யாக இருக்கிறதையும் போட்டு எடுத்துருவோம். இப்போ ஆயிடுச்சு. இந்த மாதிரி பூரா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம எவ்வளோ எண்ணெய் தேவையில்லை, எண்ணெய் எடுத்துருவோம் கொஞ்சம். அவ்வளோ எண்ணெய் தேவையில்லை, பாதி தண்ணி எண்ணெய் எடுத்துருவோம். ஊற்றுனேன்னு அப்படியே இருக்குது. இப்போ குழம்புக்கு தாளிப்போம். சீரகம், பிரிஞ்சி இலை, 2 வத்தல், நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் தீயை கூட்டி விட்டுட்டு வெங்காயம், இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டும். கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கட்டும். அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு தக்காளியை போட்டு வதக்கிட்டு ஒவ்வொரு மசாலாவை போட்டுருவோம். இது சீரகம் போட்டு தாளிச்சிருக்கு. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல கருவேப்பிலை, கடுகு போட்டு தாளிக்கலாம். தாளித்து நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல இதை மாற்றி சமைக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுருவோம். தக்காளி கொஞ்சம் 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெள்ளைப்பூண்டு இஞ்சி சேர்த்துருவோம். தீயை குறைச்சிருவோம். நம்ம இதில் உப்பு, மஞ்சள், ரெட் சில்லி பவுடரு, தனியா பவுடரு, கரம் மசாலா போட்டாச்சு. நம்ம இந்த கடலை மாவை நம்ம மோர் கூட சேர்த்து கலக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வதக்கிடுவோம். இது மசாலா தண்ணி நல்லா வதங்கட்டும். இது வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். இன்னொரு ட்ரிப்பு வதக்குவோம். அப்போ தான் இந்த பச்சை வாடை போகும். வெள்ளை பூண்டு இஞ்சியோட பச்சை வாடை போகும். ஏன்னா mor kulambu நம்ம கொதிக்க விட போகிறதில்ல. இப்போ நம்ம இந்த மாவு பஜ்ஜிக்கு பிசைஞ்ச அந்த பாத்திரத்துலேயும் இந்த மோரெல்லாம் ஊற்றிடுவோம். ஊற்றி இந்த கடலை மாவை இதோட சேர்த்துருவோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. நம்ம இது நல்லா மோரில் கடலை மாவு போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கிடுவோம்.
இப்போ இதை நம்ம இதில் ஊற்றிடுவோம். பாருங்கள், சூப்பரான mor kulambu. இது வந்து டிஃப்ரென்ஸான mor kulambu. அந்த mor kulambu சிம்பிளாக இருக்கும். இது கொஞ்சம் வெள்ளை பூண்டு இஞ்சியெல்லாம் போட்டு செஞ்சுருக்கு. ரசம் மாதிரி கொஞ்ச நேரம் முறை முறையாக கட்டுற வரைக்கும், முறை கட்டுற வரைக்கும் பொறுப்போம். நம்ம செஞ்ச பஜ்ஜியை பாருங்கள், சூப்பரான பஜ்ஜி. இந்த பஜ்ஜி நம்ம செஞ்ச பஜ்ஜி இந்த மாதிரி நல்லா இருக்குது. இதை வந்து நம்ம சாம்பார் சோறு, பருப்பு சோறு, ரசம் சோறு கூட இந்த மாதிரி ரெண்டு vadai எடுத்து நம்ம பக்கத்தை சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுக்கலாம் சாப்பாட்டுக்கு. இந்த கொதிச்சிருச்சு. கொதிக்க இதில் நம்ம இதை எடுத்து போட்டு, இது போட்ட உடனே இன்னும் இது கெட்டி ஆயிரும். அதுக்காக வேண்டி இதை பற்ற வைக்கணுன்ற இது இல்லை, இது எப்படியாவும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். பற்ற வைக்கணும்னு இல்லை, இது தானாகவே கெட்டி ஆயிரும். இப்போ நம்ம mor kulambu ரெடி. இப்போ நம்ம பாத்திரத்தில் எடுத்துக்கிடுவோம், சர்விங் பவுலில் எடுத்துக்கிடுவோம். இதை நம்ம சர்விங் பவுலில் எடுத்துக்கிடுவோம். சூப்பரான mor kulambu ரெடி. இதை கடின்னு சொல்லுவாங்க, கடின்னு சொல்லுவாங்க. mor குழம்பும் இது சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Thank you. கொத்தமல்லி இலை போட மறந்துட்டேன், போட்டுருவோம். Thank you.